Hello viewers, வணக்கம். Welcome to tickling taste. thalluvandi thakkali chutney வீட்டில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த சட்னியில் ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் சேர்க்க போகிறோங்க. அந்த இன்க்ரீடியன்ட் தான் இந்த சட்னிக்கே ஒரு சூப்பரான டேஸ்ட் கொடுக்குது. டக்குன்னு ஒரு 5 நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா இந்த சட்னி செஞ்சிடலாங்க. இந்த சட்னிக்கு எத்தனை இட்லி வேணாலும் உள்ளே போய்கிட்டே இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். 7லேருந்து 10 வரமிளகாய் எடுத்துக்கிட்டு வெதுவெதுப்பான நீரில் ஒரு 10 நிமிஷம் அளவுக்கு ஊற வச்சுக்கணும். இந்த தக்காளி சட்னிக்கு பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பெரிய வெங்காயம் போதுமானது. அதை ரஃப்பாக சாப் பண்ணிக்கணும். அதே போல் தக்காளி ஒரு வெங்காயத்துக்கு 4லேருந்து 5 சேர்த்துக்கலாம். நாட்டு தக்காளி இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லை பெங்களூர் தக்காளி இருந்தால் சேர்த்துக்கலாம். எது நம்ம வீட்டில் இருக்கோ அந்த தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஊற வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மிளகாய், வரமிளகாய், காய்ந்த மிளகாயும் சேர்த்துக்கணும். காரம் வந்து பார்த்துட்டு சேர்த்துக்குங்க. இது எனக்கு கொஞ்சம் சுருக்குன்னு காரமாகவே இருந்தது. ஒவ்வொரு மிளகாய்க்குமான காரம் வந்து வித்தியாசப்படும். அதனால் உங்கள் மிளகாய் எப்படி காரமாக இருக்கோ அதுக்கு ஏற்றாப்புல சேர்த்துக்கோங்க. பூண்டு பல் 15லேருந்து 20, ரொம்ப சின்ன பல்லாக இருக்கனால நான் 20 எடுத்திருக்கேன். நீங்கள் கொஞ்சம் மீடியம் சைஸாக இருந்தால் 15 பல் எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. அடுத்து ஒரு பாத்திரத்தில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கணும். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்தம் பருப்பு அரை டீஸ்பூன் தாளித்ததுக்கப்புறமா வரமிளகாய் 2, கருவேப்பிலை சிறிதளவு சேர்த்துட்டு நாம் அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா thakkali chutney, அதை அப்படியே சேர்த்துக்கணும். இதில் நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சு இந்த தண்ணி எல்லாம் வத்துற அளவுக்கு இதை கொதிக்க விடணுங்க. காரத்துக்கு காரமாகவும் இருக்கும், அதே போல் புளிப்புக்கு புளிப்பு சுவையும் இருக்கும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொதிச்சிட்ருக்க இந்த டைமில் உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கங்க. இப்போ பாருங்கள், தண்ணி எல்லாம் கம்ப்ளீட்டாக வத்திருச்சு. தண்ணி வத்துனதுக்கப்புறம் இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 4 கிளாஸ் அளவுக்கு தண்ணியை நல்லா தாராளமாக ஊற்றிக்கணுங்க. இந்த தள்ளுவண்டி கடையில் கொடுக்கக்கூடிய thakkali chutney பார்த்தீங்கன்னாக்கா நல்ல தண்ணியாக இருக்கும், ஆனாலுமே ரொம்பவுமே சுவையாக இருக்குங்க. இப்போ தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு தடவை உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு இதை நல்லா ஒரு 2 நிமிஷம் அளவுக்கு கொதிக்க விடணும். இப்போ கொதிச்சுட்டே இருக்கும்போது இதில் சேர்க்க போகிறது ஒரே ஒரு கரண்டி அளவுக்கு நாம் வச்சுருக்கக்கூடிய இட்லி தோசை மாவு தாங்க, வேறு ஒன்றுமே இல்லைங்க. அது நீங்கள் இட்லி கரைச்சிருந்தாலும் பரவாயில்ல, தோசை கரைச்சிருந்தாலும் பரவாயில்ல, அந்த மாவு எடுத்து ஒரு கரண்டி எடுத்துகிட்டு இந்த கொதிச்சிட்ருக்க சட்னியில் அப்படியே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இல்லைன்னா கெட்டி விழுந்துடும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இன்னுமே ஒரு 2 நிமிஷம் இது நல்லா கொதிக்க விடணுங்க. தள்ளுவண்டி கடை தக்காளி சட்னியோடைய ரகசியம் இதுதான். ரொம்ப சிம்பிள், வேறு ஒன்றுமே இல்லை. வீட்டுக்கு டக்குன்னு கெஸ்ட்டு வந்துட்டாங்கனாக்கா ஜஸ்ட் ஒரு 5 நிமிஷத்தில் இந்த சட்னி நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சு இட்லி போட்டு கொடுத்தோன்னாக்கா ஆஹா ஓஹோன்னு சாப்பிடுவாங்க. இப்போ கொதிச்சிட்ருக்க அந்த சட்னி மேலே அப்படியே ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழை எடுத்து தூவி விட்டுட்டு ஆஃப் பண்ணி வச்சுட்டு ஒரு மிதமான சூடு வந்தோடனையும் இட்லியோட சாப்பிட்டோன்னாக்கா ரொம்பவே டாப்பாக இருக்கும். அவசியம் இந்த ரெசிபி செய்து இன்றைக்கே சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லாரும் சாப்பிட்டு மகிழட்டும். Thank you for வாட்சிங். இன்னும் இது போல் ரெசிபீஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.